ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சக ஆசீனம். சுவாமியினுடைய கத்தியத்தில் அற்புதமான திருவாக்கு. ஸ்ரீயா சக ஆசீனம், ஸ்ரீயான பெரிய பிராட்டியாரோட இருக்கிறான். அவ எப்படி இருக்கா தெரியுமா? ஸ்ரீமத் வைகுண்ட ஐஸ்வர்யாதி திவ்வலோகம் ஆத்ம காந்தியா, தன்னுடைய திருமேனி ஒளியாலே வைகுண்டத்தை ஸ்ரீவைகுண்டமா ஆக்கின்னு இருக்கிறவள். சொல்லிட்டார் சுவாமி, அது வைகுண்டமா இருந்துதான், இவ திருமேனி காந்தி பட்டுதான் ஸ்ரீவைகுண்டமா ஆயிடுதான். இத்தனை நாள் இது ஸ்ரீவைகுண்டம் பேர்ல என்ன, இவ திருமேனி காந்தி பட்டு அது ஸ்ரீவைகுண்டம் ஆகணும்னா அப்ப எவ்வளவு காந்தி இருக்கணும்? ஜுவலந்தி. ஆக தன் திருமேனியாலேயே எல்லாரையும் ஒளிவிடச் செய்கிறாளாம். தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தச்ச பாதா சர்வமிபம் விபாதி. தச்ச பாதா, பகவானுடைய திருமேனி ஒளியாலே நட்சத்திரங்கள்லாம் ஜொலிக்கிறது. சூரியன் ஜொலிக்கலாம், சந்திரன் ஜொலிக்கிறது. இந்த சாஸ்திரம் கடோபனிஷத்து அழகா சொல்லிட்டு இவெல்லாம் எங்கேருந்து ஜொலிக்கிறா தெரியுமா? பெருமானுடைய திருமேனிலேருந்து ஒளியை கடன் வாங்கிப்பாளாம். நட்சத்திரம் மினுக்கிறது, சூரியன் அப்பப்ப போனா பொறுத்து இதை எரியற, சந்திரன் ஒளியை உமிழறது, எல்லாம் பகவானுடைய திருமேனி ஒளி. சரி, அந்த திருமேனிக்கு எங்கேருந்து ஒளி வந்ததுன்னா ஒருக்கே ஜுவலந்தி, இவ பக்கத்திலே இருக்காளா, இந்த ஒளி பட்டு பட்டு தான் ஜொலிக்கிறானாம் பகவான். இவன் ஜலனத்தை எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கா. ஆர்திரான் ஜுவலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம். மேல சொல்றது ராமாயணத்திலேயே, தயாத ராஜரிஷி சுதோபிராமயா தமேவ அதீவ ராம சுகுவே சுசுபே அதி காமயா விபுஸ்ரீயா விட்டுரிமாவ ஈஸ்வரா. பகவான் தான் ஈஸ்வரன். அதீவ ராம சுசுபே, ராமன் அபாரமா ஒளிவிட்டான். ஒளி ஆறாலேன்னா பக்கத்துல சீத்தை உட்கார்ந்து இருந்தா, அவளால ஏற்பட்ட ஒளி ராமனுக்கு. பார்த்தார் பட்டர் தெரிவித்தார், எங்க பெருமானுக்கு எது ஒளி தெரியுமா? அவன் பெரிய மேகம்னா அந்த மேகத்துக்கு மின்னலே தாயார் தான் விட்டார். மின்னல்லா ஒளியோ இல்லையோ. சிஞ்சே திமஞ்ச ஜனம் இந்திரையா தடித்வான் பூஷாமணி துதிபிர் இந்திர ததுர்தடானா. கடைசியா தெரிவித்தார் தான் ஆத்தரவு சயாளுருவ சீதள காளமேகா. சீதள காளமேகம், கருத்த நீருண்ட மேகமா ரங்கநாதன் சயனிச்சிருக்கான். படுத்துக்கணும் மேகம்னா அதுக்கு ஏதான மலை வேணுமேனார். அத்ரவு செய்யாளுருவ, இந்த சேஷசாயி பரியங்கம் இருக்கே, ஆதிசேஷங்கிறது பெரிய மலை, அந்த மலைக்கு மேல படுத்துட்டு இருக்கான். சரி, மேகம்னு ரங்கநாதனை சொல்லணும்னா மின்னல் இருக்கணுமே. இந்திரையா தடித்வான்னு, பிராட்டிக்கு இந்திரான்னு பேர். இந்திரா இல்ல, இந்திராங்கிறது அவள், இந்திரனுடைய தர்மபத்திரிக்கு இந்திரான்னு பேர். இந்திராம் கீழே லட்சுமி அட்டோத்துல வரும். இந்திராம் இந்து சீதளாம், இந்திரா ஜாகிரதையா சொல்லணும். அதே போல பகவானுக்கு திருநாமம் இருக்க சத்தியம். சத்தியம் இல்ல, சத்தியம். சத்தியம்னா தத்து தி யம், சத்தாக இருப்பதையும் தீயாக இருக்கிறதையும் யம், யம்னா தான் நியமனப்படுத்துகிறான். சத்து தீ யம், பிரதான புருஷர்கள் ஜீவாத்மாக்கள் எல்லாரையும் தன்னுடைய நியமனத்துக்குள்ள வச்சிருக்கானோ இல்லையோ. சில சில சொற்கள்லாம் கொஞ்சம் துரூகமான அர்த்தம். சத்தியம் என்று பகவானுக்கு ஒரு திருநாமம். இந்திரா இவளுக்கு இருக்கிற திருநாமம். அதுதான் சொன்னார் ஸ்வயம் இந்திரையா தடித்வான். இந்திராங்கிற மின்னல் கொடி சுத்திண்டே இருக்குமா அந்த மேகத்தை, அதனால ஜுவலந்தி, தான் ஜுவலனம் அபாரமாக திகழ்கிறாள் பெரிய பிராட்டியார்.
ஆர்திரான் ஜலந்தீம், ஜலனம்னா எரிஞ்சுட்டே இருக்காள் இல்லையா? அடுத்தது கேட்டது, அப்ப அக்னி ஆட்டம் எரிஞ்சுட்டே இருக்கான்னா எத்தனை போட்டாலும் அக்னிக்கு திருப்தியே இல்லை, அப்ப உங்க பெரிய பிராட்டியாருக்கும் திருப்தியே இருக்காதோ கேட்டார். என்ன எரிஞ்சிட்டு இருக்கான்னு இல்லையோ ஜலந்தீம்னு. அப்ப எரிஞ்சிட்டு இருக்கிற அக்னிக்கு எத்தனை போட்டாலும் திருப்தியே இருக்காதோ இல்லையோ, சமனமே ஆகாது. அந்த மாதிரி தாயாருக்கும் உனக்கு திருப்தியே ஏற்படாதோன்னா இல்ல இல்ல திருப்தாம். அடுத்து ஆர்திரான் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம். திருப்தாம் திருப்தாம்னா நல்ல திருப்தி, எந்த சின்னதை கொண்டு போய் சமர்ப்பிச்சாலும் திருப்தி அடைகிறாள், அவளுக்கு ஒண்ணும் குறவே கிடையாது. பகவான் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி பகிருதம் அஸ்னாமி பிரயத்தாத்மனா. எதை கொண்டு போய் கொடுத்தாலும் பகவான் திருப்தி படுறானே, அதே போல பிராட்டியாரும் தானும் எதிலேயும் திருப்தி படுகிறாள். என திருப்ப பிரணீதேன்னு தாத்து, திருப்ப திருப்தவுன்னு தாத்து, திருப்தி அடைகிறபடியாலே திருப்தவ். அதே போல திருப்ப பிரணீதேன்னு தாத்துனா எப்பொழுதும் பரமபுருஷனிடத்திலே பிரீத்தி உள்ளவளாக இருக்கிறாள். அவ பிரீத்தி அவனை விட்டு பிரியதே இல்லை. திருப்தாம் பிரணீதேங்கிறதுனாலே. மற்றொரு அர்த்தம் திருப்தவ், திருப்தி பெற்றவள். எந்த சின்ன விஷயத்தை கொண்டு போய் சமைச்சாலும் போருமே, எனக்கு என்ன இது கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் இப்போ போருமேன்னு சொல்றவளாம் பெரிய பிராட்டியார். ரெண்டு அர்த்தத்தை காட்டினார். அப்படி பகவானிடத்துல திருப்தி பிராட்டிக்கு உண்டோன்னு பார்த்தோம்னா, திருப்திக்குன்னு தானே சொன்னா காட்டுக்கு வரேன்னு சொன்னாலாம் பிராட்டி. இல்ல இல்ல உனக்கு தெரியாது, காடு ரொம்ப சுடும், இங்கே இரு, நான் பதினாலு வருஷத்துல போயிட்டு வந்துடுறேன்னா ராமன். இப்ப எத்தனையோ இவ்வளவு வாதாடி பார்த்தா, கிம் தாமன் வைதேகா பிதாமே மிதிலாதிபா ராமஜாமாதரம் பிராப்தி ஸ்ரீயம் புருஷ விக்கிரகம். ஒரு ராமா இந்த மாதிரிலாம் மாமனார்ட்ட கெட்ட பேர் வாங்காதே, கைப்பிடித்தவளை விட்டுட்டு போயிருக்கானா உங்க மாமனார் என்ன நினைச்சுக்க மாட்டார் உன்னை பத்தி, யார்கிட்ட வேணா கெட்ட பேர் வாங்கலாம், மாமனார் இடத்துல மட்டும் வாங்கவே படாது, நீ சொல்லாதே, இங்க என்ன கூட்டிட்டு போனா கேட்கல ராமன். கடைசியா சொன்னா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லிட்டு நீ கிளம்பி போடு, அதுக்கு நல்ல சம்பதல் சொல்லிட்டானா கிளம்பி போலாம்னு. என்ன கேள்வினா நரகம்னா என்ன சொர்க்கம்னா என்ன கேட்டு வச்சாலாம் சீத்தை. ராமனுக்கு ஒரே சந்தோஷம், என்ன இவ இந்த கேள்வி எல்லாம் நம்மளை பார்த்து கேட்கிறா, வசிஷ்ட சிஷ்யன் நானு, விஸ்வாமித்திர சிஷ்யன் நான் எவ்வளவு குருகுலவாசம் பண்ணிருக்கேன், இவளுக்கு என்ன தெரியும் பார்த்து என்ன கேள்வி கேட்கிறா. நரகமா இன்னென்ன நரகம்னு பட்டியல் போட்டான், இன்னென்ன பாப்பம் பண்ணவாளுக்கு இன்னென்ன நரகம், இது சொர்க்கம், இந்திரபட்னம், மூன்றாவது உலகம், பூஹு புவஹா சுவஹா, இந்த சொர்க்கத்துல இன்னென்னலாம் நன்னா நடக்கும் கேளிக்கைகள் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சான். முடிச்ச உடனே சீதை சிரிச்சுட்டா. ராமா தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லிருக்கலாம் இல்லையோ, தெரியும்னு சொல்லிட்டு எதுக்கு தப்பா இத்தனை நாள் பேசுற. ஒரு வித்வான் அண்ணா கல்யாணி ராகம் மூணு மணி நாய் பாடினார். கடைசியில ஒருத்தர் உட்காந்து கேட்டுருந்தார். அவர் அங்க இருந்து கிட்டக்க வந்தார். சுவாமி மூணு மணி நாய் தோடி ரொம்ப நன்னா பாடினீரே, கொஞ்ச நாய் கல்யாணி பாடுறீரான்னு அவர் கேட்டார். அப்ப அர்த்தம் என்னன்னா, இவனுக்கு கல்யாணியும் தெரியாது தோடியும் தெரியாதுன்னு அர்த்தம். ரெண்டு ராகம் தெரியாட்டா தான் இப்படி வந்து கேட்க போறான். சீத்தை கேட்டுட்டா, ஏ ராமா தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்ல மாட்டியா, நீ என்ன கேட்டிருக்கணும் தெரியுமா, நான் நரக்கம்னா என்ன ஸ்வர்க்கம்னா என்னன்னு கேட்ட உடனே யார் எண்ணத்தாலேன்னு நீ கேட்டிருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் நரக ஸ்வர்க்கம் ஒன்னா இருக்கவே இருக்காது. அவனுக்கு நரகம் வேறே, அவனுக்கு ஸ்வர்க்கம் வேறே. அவளுக்கு நரக ஸ்வர்க்கம் ஒன்னா இருக்க போறதா? சாமானியன் வாசல்ல ஒருத்தன் போயிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன நரகம்னு கேட்டா இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா நரகம். அவனுக்கு எது ஸ்வர்க்கம்? இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சிருந்தா ஸ்வர்க்கம், அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். அவன் கையில ஒண்ணும் காசு கிடையாது, உழைக்கிறான். அவனுக்கு இன்னைக்கு சாப்பாடு இருந்தா ஸ்வர்க்கம், இல்லைன்னா நரகம். அதே பெரிய நித்திய சூரிய ஒருத்தன் போய் கேட்டோம்னா கைங்கரியம் வளர்ந்துட்டே இருந்தா சொர்க்கம், கைங்கரியம் தடப்பட்டு போயிட்டா நரகம். ஆழ்வார் கேட்டா என்ன சொல்லுவார்? சம்சாரமே நரகம், மோட்ச பிராப்தி சொர்க்கம். ஆழ்வார் சொல்லிடுவார். நல்ல மாசம் வந்தது மார்கழி மாசம். உபன்யாசகரை கேட்டா சொர்க்கம் நரகம் என்ன சொல்லுவார்? முப்பது நாள் தொண்டை கட்டலைன்னா சொர்க்கம், தொண்டை கட்டிப்படுத்தினா நரகம். ஆரம்பிச்சுட்டோம் நாலாம் தேதி ஆரம்பிச்சுட்டோம் பத்தாம் தேதி வரைக்கும்னா அது வரைக்கும் கணக்கனான தொண்டை இருந்தா போரும்னா, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா பதினொன்னாம் தேதி வேற தான் வரும், அது வேற விஷயம். ஆக சொல்லிட்டு இருக்கச்சவே தொண்டை தானும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? தொண்டை ஒழுங்கா இருக்கு, ஒண்ணும் கட்டலே சொர்க்கம், தொண்டை கட்டிப்படுத்து நரகம். ஆவவனுக்கு சொர்க்க நரகம் மாறும். சீத்தை தெரிவித்தா என் அபிப்பிராயத்தால சொல்லிட்டமாராமா, எது சொர்க்கம் எது நரகம் தெரியுமா? எஸ்வயா சகச ஸ்வர்கா நிறையோ எஸ்வயாவினா இது ஜானன் பராம் பிரீத்தின் கச்சராம மயாசக. உன்னோட சேர்ந்திருந்தால் சொர்க்கம், உன்னை விட்டு பிரிந்தால் நரகம். நான் அறிந்த சொர்க்க நரகம் அவ்வளவுதான் என்ன சீத்தை தெரிவித்தார். அப்ப அவனோட சேர்ந்திருக்கிற பிரீத்திய சொர்க்கம்னு நினைக்கணும்னா செலுத்தி சாஸ்திரம் இந்த இடத்துல திருப்தாம், ஆக திருப்தி அடைகிறாள், பிரீத்தி காட்டுகிறாள் பிராட்டி பகவானோட சேர்ந்திருந்து திருப்தாம். அடுத்து சொன்னார், அதுதான் அந்த இடத்துல ஓம் திருப்தாயை நமஹா என்ன ஆறு அக்ஷரம் கொண்ட அழகான வாக்கியம் இங்கு உதாகரிக்கப்பட்டது மந்திரம். அடுத்து தெரிவிக்கிறார் திருப்தாம் தர்ப்பயந்தீம். வாஸ்தவம், தான் திருப்தி அடைவளா இருக்கட்டும், தான் மட்டும் திருப்தி அடைஞ்சு என்ன பிரயோஜனம்? மத்த பேர் என்ன ஆவானா? இல்ல இல்ல, அடியார்களையும் திருப்தி அடைவிக்கிறாள், பகவானையும் திருப்தி அடைவிக்கிறாள். ரெண்டு மட்டும் தர்ப்பயந்தீம். தர்ப்பயந்தினா திருப்தி ஏற்படுத்துகிறவள் தர்ப்பயந்தி. தான் திருப்தி அடைவர்கள் திருப்தா தர்ப்பயந்தி திருப்தி அடைவிக்கிறாள். இடத்துல சுவாமி புத்தூர் கிருஷ்ணசுவாமி எங்கார் சுவாமி ரொம்ப அழகா எடுத்து கொடுத்திருக்கார். தர்ப்பயந்தின்னா தான் திருப்தி ஏற்படுத்துறாளாம். எத்தால திருப்தி ஏற்படுத்துறான்னு சொல்றார். பஞ்சிய மெல் அடியினாலும் அங்கு பட்டரவேர் அகல் அல்குலாலும் மின்னொத்த நுண் இடையாலும் முச்சாரா வாரணிந்த முலகளாலும் சங்கு தங்கு முன் கையினாலும் காந்தல் முகிழ் விரல்களாலும் வெய் போலும் எழில் பணநெடும் தோள்களாலும் திவழும் வெண்மதி போல் திருமுகத்தாலும் பவளச்செவ்வாயினாலும் பண்ணுலாவு மென்மொழியாலும் பண்ணவென்ற பாலாம் இன் சொற்களாலும் கதிர்முத்த வெண் நகையினாலும் வாயமுதத்தாலும் கனங்குழகளாலும் செவ்வரி நற்கருநடும் பிணையினிடும் வேல் நெடுங் கண்களாலும் மானமருமென் நோக்கி இன்னலும் விண்ணோர் நுதலினாலும் மட்டவிழும் மைத்த குமாலும் நெறித்த வில்லேர் நுதலினாலும் மட்டவிழும் மைத்த குமா குமலும் நெறித்த கருங்குழல்களாலும் ஆக இப்படி பாதாதி கேசாந்தமான தன் திவ்வமங்கள திருமேனியாலும் ஸ்வரூப ரூபகுண விபவங்களாலும் போக மகயக்குகளாலும் சர்வேஸ்வரனை திருப்தி செய்விப்பவளாகையாலே பெரிய பிராட்டியார் தர்ப்பயந்தி என்று கொண்டாடப்படுகிறாள். இதெல்லாம் ஒரு ஒரு அவயவத்தினுடைய அழகு. இந்த அவயமெல்லாம் ஆழ்வார் பாசுரத்தில் இருக்கிறது. யாராட்டம் சேர்த்து எழுதிவிட்டார் சுவாமி இந்த இடத்துல. ஆக ஒரு ஒரு பாசுரத்திலும் பிராட்டியினுடைய வடிவழகு, வடிவழகெல்லாம் எதுக்கு ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். அவளுக்காக வந்து நமக்காக, நமக்காக பேசுவதற்காக அவனை மயக்கி வைத்திருக்கிறாளாம் பெரிய பிராட்டியார் தர்ப்பயந்தி. ஒரு அர்த்தம் சொன்னார். இன்னொன்னு சொன்னார், தன்னைத்தானே திருப்தி செய்வித்துக் கொள்ளுகிறாள். எதால தெரியுமா? அதைத்தான் அழகா சொல்லிட்டார் ஆழ்வார். தான் ஒரே பாட்டுல தெரிவித்தார். பகவானுடைய திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் அனுபவித்தார். காட்டவே கண்ட பாதகமலன் நல்லாட உந்தி தேட்டர் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி, இது இத்தனையினால தன்னை திருப்தி அடைவித்துக் கொள்ளுகிறாள். ஆக பகவானுடைய வடிவழகால தான் திருப்தி அடையறாளாம், தன் வடிவழகால் அவனை திருப்தி படுத்துறாளாம் தர்ப்பயந்தி. ஆக மத்த பேரையும் திருப்திப்படுத்தி அவனையும் திருப்தி படுத்துகிறாளே, திருப்தாம் தர்ப்பயந்தி. அடுத்து தெரிவித்தார் தான தர்ப்பயந்தின்னு இவர்களையும் திருப்தி தர்ப்பயாமி குணைர் விஷ்ணும் ஆத்மானம் தத் குணைரபி, எல்லாரையும் தானும் திருப்தி படுத்துகிறேன். சப்தாட்சரோக்ஷயம் மந்திரா தர்ப்பயத்து தர்ப்பயத்து அகிலம் ஜகத், உலகத்தத்தனையும் இந்த மந்திரமானது திருப்தி செய்யும். மந்திரம் ரொம்ப அழகா தெரிவிக்கிறார் சுவாமி. இந்த மந்திரம்ங்கிறது ஏழு எழுத்து கொண்ட மந்திரம். ஓம் தர்ப்பயந்தியை நமஹா என்பது ஏழு எழுத்து கொண்டது, உலகத்தை எல்லாம் திருப்தி செய்யும். தர்ப்பயந்தி திருப்தாம் தர்ப்பயந்தி. பத்மே ஸ்திதாம், பத்மம்னா தாமரையிலே தான் இருப்பவள் பத்மே ஸ்திதாம். ரெண்டாவது அர்த்தம் பத்மம்னா காலத்துக்கு பத்மம்னு பேர். ஏன் காலத்தை சொல்வாள்னா பத்தியமானம் மினோதீதி காலம் பத்மம் பிரச்சக்ஷதே. பத்தியமானம் நடந்துண்டே, மினோதீதி அளக்கிறபடியால் சுத்திண்டே அளந்துண்டே போறது இல்லையோ, அதனால அதுக்கு பத்மம்னு பேரா காலத்துக்கு. பிராட்டி தான் என்ன பண்றா, இந்த பத்மமான காலத்தையே தன் நியமனத்துக்கு உட்பட்டு வச்சிருக்காள் இல்லையோ, பத்மே ஸ்திதாம், அந்த காலத்திலே இருந்து நியமிப்பவள் பத்மே ஸ்திதாம். அடுத்தது பத்மவர்ணாம், தாமரை போன்ற நிறம் படைத்தவள் பத்மவர்ணாம். இன்னொன்னு சொன்னார், தாமரைன்னா தாமரை போன்ற நிறம் படைத்தவள் அது மட்டும் இல்லை, தாமரைக்கே நிறத்தை ஊட்டுபவள். என்ன அர்த்தம்னா தாமரையில தண்டு இருக்கும், நடுவுல கரணிகை இருக்கும், சுத்தி இதழ்கள்லாம் இருக்கும். இந்த மூணையும் சித்து அச்சித்து ஈஸ்வரர்கள் வச்சுக்கணும். இந்த மூணு சேர்ந்தது தாமரை. இந்த தாமரைக்கு யார் நிறம் ஊட்டுவா? சூரியன். பத்மவர்ணம்னா இந்த சிதஜிதீஸ்வரங்களான தத்துவத்திரயமான தாமரை, அதுக்கு நிறத்தை ஊட்டுகிற சூரிய ஸ்தானத்தில் இருப்பவள் பத்மவர்ணாம். ஆ பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம். இப்படிப்பட்ட தாமரையான பெரியபிராட்டியார் தானும் சூரியனாக இருந்து பத்மவர்ணாம் தாம் இக உபஹ்வயே ஸ்திரியம். கேட்க ஸ்ரீயை பத்மே ஸ்திதா பத்மவர்ணி பத்மநாப பிரியா சுபா சதா அனுகிரக சம்பன்னாசா தேவி மே பிரசீதது. அந்த தேவி என்ன ரட்சிக்கட்டும்னு சாதித்தா போலே இங்கேயும் பிரார்த்திக்கிறார். இது நாலாவது ஸ்லோகத்தினுடைய அபிப்பிராயம். ஆக இன்னைக்கு நாம பார்த்திருக்கிறது அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினியும் ஸ்ரீயந்தேவி முபக்வயே ஸ்ரீர்மாதேவி ஜுஷதாம் தாம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திரான் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் என்கிற வரைக்கும் நாம பார்த்திருக்கோம். இதுல இப்ப பார்த்தோம்னா புஸ்தகத்துல பாதி பக்கம் ஆயிருக்கு, இன்னொரு பாதி பக்கம் இருக்கு. ஸ்லோகத்துல நாலு தான் ஆயிருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். புஸ்தகத்துல பாதி புஸ்தகம் ஆயிடுது. ஏன்னா முதல் பாதிக்கு நிறைய வியாக்கியானம் பண்ணிருக்கா, மேற்பாதிக்கு குறைச்சலா தான் வியாக்கியானம். நாளைக்கு நாளை மறுநாளும் இன்னும் பதினோரு மந்திரங்கள் இருக்கு, அர்த்தத்தை பார்க்கணும். நாளைக்கு அஞ்சு சொல்றேன், நாளைக்கு ஆறு பார்த்தா அனுகிரகத்தால நடைபெற வேண்டும். நாளைக்கு மத்தியானம் நாலு மணிக்கு இந்த இடத்துல சாத்துமுறை அவசியம் எல்லாரும் வந்து சேரணும்னு பிரார்த்திக்கிறேன். நாளை சாயங்காலம் வழக்கம் போல ஏழு மணிக்கு உபன்யாசம் உண்டு.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.